உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனை அனைவருக்கும் நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமாரின் அன்பான வணக்கங்கள். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை அதாவது கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இப்போ நம்ம செவ்வாய் பகவான் என்ன சொல்லுவோம்? மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சுபகாரியத்துக்கு உண்டான மங்களக்காரகனை யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மாத அளவில் பார்த்தீங்கன்னா செவுத்தில் அடித்த ஒரு பந்து மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு மிதுன ராசிக்கு கடகராசிக்கு மிதுன ராசிக்கு இன்றைக்கி கிரகங்கள் மாறி மாறி நார்மலாக உட்காந்தாரு, வக்கரத்தில் உட்காந்தாரு, நார்மலாக உட்காந்தாரு, வக்கரத்துக்கு போனார், இப்படி மாறி மாறி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாகவே கொஞ்சம் ஒரு இக்கட்டான ஒரு நிலமையில தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இருந்தார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு மாத காலமாகவே கொஞ்சம் பணப்பிரச்சனை. ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதியே போய் அதாவதுன்றதை வந்து பார்க்கும்போது வக்கரத்துலேயும் ரெண்டாவது ஏன்னா கடகராசியில் தான் ஒரு நீச்சம் அடைகிறார். ஏன்னா கடகராசியில் ஒரு நீச்சம் அடைஞ்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நீச்சம் உச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது உச்சம் அப்படின்னா அவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில போய் உக்காந்துருக்கிறாரு, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அந்த கிரகம் போய் அங்கே செயல் இழந்துட்டார், நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்றத தான் நீச்சம். அப்படி பார்த்தா இந்த ரெண்டு ரெண்டரை மாத காலமாக போயிட்டு வக்கரத்தில் இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சி புதன் பகவான் வீட்டுக்கு பகையை வந்து உக்காந்து மீண்டும் போய் நீச்சம் அடைஞ்சி இது போலன்றது ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாகவே தொழில் ரீதியாக சில மனஸ்தாபங்கள், குடுக்கல் வாங்கல்ல சில தடைகள், பணம் வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு முடக்கம் கொடுத்துருப்பார். கொடுத்த காசு வாங்க முடியாமல், அதாவது வாங்கின கடனை கட்ட முடியாமல், வச்ச நகையை திருப்ப முடியாமல், அதாவது தொழில் நம்ம எப்படி ரன்னிங் பண்ணுறதுன்னு தெரியாமல், எடுத்த ஒரு ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாமல், கிட்டத்தட்ட விவசாயத்தில் இருந்து I T company வரைக்குமே அதாவது இந்த ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாக தொழில் பறி போய் வேலையில் சிக்கல் கொடுத்து பணம் நிம்மி, அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு பலம் இல்லாமல் இன்றைக்கி அனுகிரகங்கள் இல்லாமல், எப்படி சொல்கிறதுனா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் ஒன்றரை நாள் ஒட்டுறமுன்னு தானே ஒட்டும். அதுபோல் ஒரு ரெண்டரை மாத ரெண்டு மாதம் ஒட்டும் ரெண்டரை மாத காலமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இந்த மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இது போக கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் வந்தார் பார்த்தீங்களா? அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ அந்த ஏழரையிலே பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டரை கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரையச்சனி. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, மூணாவது ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா பாதசனி. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விரையச்சனி மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து கிட்டத்தட்ட நடந்துகிட்ருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போதுங்கும் போது இன்றைக்கி ஏப்ரல் மே, இப்போ இந்த ஜூன் மாதம், அப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாத காலமாக சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலமும் உங்களுக்கு நல்லா இல்லை. அது போக உங்கள் ராசிக்கு அதிபதி போய் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்ததுனாலையும் சரியில்லை. அப்போ மிதுன ராசிக்கு கடகராசிக்கும் அதாவதுன்றது வந்து எட கிரக பரிமாற்றம் ஆகி அதே கட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்ததுனால உங்களால் மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இல்லை. கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி இந்த மாதிரி சூழல் இருந்தது. சரி, அப்போ இது போக இந்த மாதத்துலேருந்து ஆவது நமக்கு நல்லா இருக்குமா அந்த கேள்வி நம்ம மனசில் இருக்குது இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசியில் தான் சுக்கிர பகவான் இருக்கிறார். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடம், ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ரிஷப ராசிக்கு, ஏழாம் இடம் துலா ராசிக்கு, அதாவது உங்களுக்கு மங்களக்காரகன் மாங்கல்யக்காரகன் சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறார். அப்போ ஜென்மத்தில் இருக்கிறதுனால திருமண சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசியில் தான் இப்போ இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், இப்போ நான் ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க, எனக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இல்லை எனக்கு முதல் வாழ்க்கை கட்டாயிடுச்சு, நான் ரெண்டாம் தரமாக வாழ்க்கை பார்த்துட்ருக்குறேங்க, இதுபோல் திருமணம் எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதிக்கு ஏழாம் இடம், ஒரு உதாரணம் உங்களுக்கு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏழாம் இடம்ன்றது துலா ராசி இல்லையா? அப்போ துலா ராசிக்கு அதிபதி. அந்த மாதிரி உங்கள் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யார், அந்த அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாரா அப்படின்றத முதல்ல பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த ஏழாம் இடத்துல தாரதோஷம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒன்பது தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமண வாய்ப்பு அமையிறதுக்கு கண்டிப்பாக பிரகாசம் உண்டுங்க.
ஏன்னா உங்களுக்கு இப்போ மங்களக்காரகனே உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, உங்கள் மேச ராசியில் தான் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதனால் திருமண யோகம் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதுக்குள்ளார பேசி முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்புண்டு. அதே மாதிரி காதல், இந்த கல்யாணம், இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விரும்பிகிட்டு இருக்கிறோம், மனதளவில் ஒரு லவ் பண்ணிகிட்ருக்குறோங்க, எங்களுக்குள்ளார திருமணம் நடக்குமா, இல்லை எனக்கு நல்லா இருந்த காதல் கட்டாயிடுச்சு, நல்லா பேசிகிட்டு இருந்தோம் இப்போ பேசுறதில்ல, இல்லை ஏதோ ஒரு வகையில் பார்த்தா குடும்பத்தை சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டுருக்குது, எனக்கு இதிலிருந்து வெளியில் வந்து நான் நினச்ச வாழ்க்கை அமையுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அதாவது பத்து பொருத்தம் இல்லைன்னா கூட மெயினாக பார்த்தீங்கன்னா ரச்சு பொருத்தமோ யோனி பொருத்தமோ வசி பொருத்தமோ அது நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்படி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்கள் ராசிக்கு அவங்க ராசிக்கும் பொருந்து போச்சு அப்படின்னா, ஏன்னா யாக நட்சத்திரம் யாக ராசியாக இருந்தால் அது பொருந்தாது. அதுபோல் உங்கள் ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்துக்கு பத்து பொருத்தம் இல்லைன்னா கூட குறைஞ்சது ஒரு அஞ்சு பொருத்தமாவது ஒரு முக்கியமான பொருத்தம் வேணும். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதுக்குள்ளார உங்களுக்கு இந்த காதல் கல்யாணமெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு ஒரு உகந்த மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பன்னெண்டு ராசியில் முதல் ராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசி யாருதுன்னா உங்கள் ராசி தான். ஒரு பாதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் கஷ்டம். சரிங்களா? அந்த பாதை கண்டுபிடிச்சிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு படி எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்தடுத்த படி போகிறதுக்கு நமக்கு ஈஸி தான். அதுபோல் பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசி உங்கள் ராசி தான். ஏன்னா உங்கள் ராசி நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் மேச ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பொதுவாக நீங்கள் கேட்டிருப்பீங்க மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இருக்குது, இன்னும் ஏழரை வருஷம் ஏழரை சனி அப்படின்னா நாம் ஏழரை வருஷத்துக்கு இப்போ பலனை பார்க்கல, நாம் பார்க்குறது இந்த ஒரு மாதத்துக்கு தான். அதனால் இந்த ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் கண்டிப்பாக சொல்கிறேன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அது போக உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கிறார். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் கல்வி ஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு படிப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். ஒரு உதாரணம், அதாவது நல்ல காலேஜ் சேர்க்கலாமா, நினச்ச காலேஜில் சீட்டு கிடைக்குமா, இல்லை அதேமாதிரி நினச்ச ஸ்கூலில் சீட்டு கிடைக்குமா, நினச்ச ஸ்கூலில் நம்ம படிக்க வைக்க முடியுமா, என்னால் என்னுடைய தகுதி தராதரத்துக்கு இது செட் ஆகுமா, இல்லை சக்திக்கு மீறி நான் கை வச்சுட்டேன் அப்படின்னா பின்னாடி கண்டிப்பாக அதாவது இந்த படிப்பு கண்டினியூ பண்ண முடியுமா, அந்த கேள்விகள் உங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக அதாவது இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். ரெண்டாம் இடம்னா கல்விஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். கல்விஸ்தானம்னா ரெண்டாம் இடம் தான். அந்த கல்வி ஸ்தானத்திலேயே கல்விக்கு அதிபதியே போய் இப்போ உட்காந்துருக்கிறாரு. அதாவது இந்த ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் தான் இருப்பார். ஜூன் ஆனா ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரிஷபத்திலிருந்து தான் சொந்த வீட்டுக்கு மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ மிதுன ராசிக்கு போய் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உட்காந்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே மீண்டும் அவர் கடக ராசிக்கு போயிடுவார். அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான், பொதுவாக ஒரு மாதத்தினுடைய பலன் எதை அடிப்படையாக சொல்கிறோம் அப்படின்னா சூரியன் அடிப்படையில் தான் சொல்கிறோம். அந்த சூரியன் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். மேசராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சூரியன் தான், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் தான். அப்போ சூரியனும் கல்விக்கு அதிபதி புதனும் இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறத வந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்குதுங்க. அப்படி ஏற்படுத்திருக்கிறதுனால இந்த ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் ஒன்றா இருந்தால் புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சி உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா புதன் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி, இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாகவே இங்கிட்டு அங்கிட்டு அல்லாடிட்டு இருக்கிறாருன்னு. அப்படி பார்த்தா நீச்சத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போகிறாரு. அப்போ அது உங்களுக்கு ஒரு பலம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு போகிறது இது ஒரு பலம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கே போகிறார். அப்படி பார்த்தா அது உங்களுக்கு ஒரு பலம். இந்த ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு நிச்சயமாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார், மிதுன ராசியில் தான் இருப்பார். அப்போ அந்த ரெண்டா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு பற்று, ஒரு பண்பு, பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைதி நிம்மதி ஒற்றுமை கொடுக்கறது, இது போல் விஷயங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த ஜூன் பதினஞ்சுக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ மிதுனம்ன்றது உங்கள் ராசிக்கு மூணாவது வீடு, சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த தைரியஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா தொழில் ரீதியான மாற்றங்களை கொடுப்பார். ஏன்னா சூரிய பகவான் வந்து யாருன்னா தொழிலுக்கு மெயினாக, ஏன்னா மாதகரகமே சூரியன் தானே. அப்போ மூணாம் இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருவார். அப்போ படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு தைரியத்தை கொடுத்துருவார், தொழில் சார்ந்த விஷயத்தில் தைரியத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி அடுத்தது நம்ம தொழில் சிறுசு பெருசு பண்ணலாம், இன்னும் படிப்புக்கு தகுந்த ஜாப் எதிர்பார்க்கலாம், வெளிநாடு வெளி முயற்சி எதிர்பார்க்கலாம், இந்த மாதிரி அரசியலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார். சரிங்களா? ஆறாம் தேதி சூரியன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சாரி புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, பதினஞ்சாம் தேதி சூரிய பயிற்சி. அப்போ இந்த மூணு பயிற்சி காலமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மே மாதம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த மண்ணுமனை சார்ந்த விஷயங்கள், அதாவது இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், கிரையம் பண்ணலாம், அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், பெயிண்டிங் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு பண்ணலாம், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள் நம்ம செய்யறோன்னு நினைக்கிறது குரு உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் பலம் கொடுத்துருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தபடி தான் உங்களுக்கு செவ்வாய் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறதுனால அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, ஒருத்தருக்கு உதவி செய்ய போனால் கூட அதாவது உபதிரைன்ற பேர் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா எப்படியும் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை இல்லை, நம்ம இப்படி தான் வாழணுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. நீங்கள் எப்படியாச்சும் வாழ்ந்தால் போதும்னு நினச்சிருந்தா நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் நாம் இப்படி தான் வாழணும்னு நினச்சதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே அந்த போராட்டம், அந்த குழப்பம், அந்த பிரச்சனை அதிலிருந்து இன்னும் மீண்டு வர முடியாமல் சிரமத்திலேயே இருக்கிறீங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஏழரை சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா டைம் எடுத்து திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பம் நடக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய குருவாக வந்திருக்கிறதுனால எண்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கண்டிப்பாக அதாவது பணம் பரிமாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி பண தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு உங்கள் திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால் கண்டிப்பாக போதும். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷ காலமாக உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாவது வீட்டில் இருந்து வந்த விரைய ராகு இப்போ வந்து உங்களுக்கு லாப ராகுவாக போயிருக்கிறார். ஏன்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு போயிட்டார். அப்போ உங்களுக்கு வந்து விரைய ராகுவாக இருந்தவர் இப்போ வந்து கும்பராசிக்கு போயிட்டதுனால லாபஸ்தானத்துக்கு ராகு வந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த பூர்வீக சார்ந்த இடம் பிரச்சனை, அதாவது சகோதரன் சகோதரி பிரச்சனை, கொஞ்சம் பண பிரச்சனை, மெயின் கடன் பிரச்சனை, இதிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பஞ்சம கேதுவாக வந்திருக்கிறதுனால உங்களுடைய கணவன் மனைவி உக்காந்து பேசி முடிவெடுத்து ஒரு காரியம் பண்ணலாமா, இல்லை இப்படி போனால் நல்லா இருக்குமா, இப்படி போனால் நல்லா இருக்குமா, மற்றவன் செய்கிற நம்மளால் செய்ய முடியலையே, இந்த கேள்விகளுக்கு எல்லாமே இப்போ உங்களுக்கு பதில் கிடைக்கும். காரணம் என்னென்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு பகவானும் ரெண்டாவது பஞ்சம கேதுவா கேது வந்து வந்திருக்கிறதுனால உங்களுக்கு சனி பயிற்சி மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த சனி பயிற்சி தான் உங்களுக்கு நல் நல்லா இல்லையே தவிர குரு பயிற்சி தைரிய குருவா லாப ராகுவா பஞ்சம கேதுவா வந்திருக்கிறதுனால குரு பயிற்சி ராகேது பயிற்சி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த கஷ்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்காது. குறிப்பாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து ஏழரை சனி மட்டும் வச்சு பார்த்தா மட்டும்தான் சரியில்லையே தவிர அதை தவிர உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல டாப்பில் இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூன் மாதமே உங்களுக்கு ஒரு நல்ல பாதையில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக கொடுத்துருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுபோல் தொடர்ந்து நீங்கள் காணொளிகள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுபோக உங்களுக்கு எதாவது சொல்ல வரணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.